Welcome to AS studies and civil tech. அன்பர்களுக்கு வணக்கம். ஒரு பட்ஜெட்டில் வீடு கட்டணும், அதே நேரத்தில் வீடு ரொம்ப பெருசாகவும் போயிடக்கூடாது, பராமரிக்க முடியல, மெயின்டெனன்ஸ் பண்ணுறது சிரமம் இல்லையா? அதே நேரத்தில் ரொம்ப சின்னதாக போயிட்டாலும் நம்மளுக்கு என்ன பண்ணுறது, தேவையான அளவு இடம் ஸ்பேஸ் இல்லைனாலும் சிக்கல், ரொம்ப கிராம்டாக ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அப்போது ரொம்ப கம்மியாகவும் பற்றாக்குறையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் அதிகமாகவும் தேவையில்லை, பராமரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் இல்லையா? அப்படின்னா இந்த பிளான் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? இந்த பில்டிங்கினுடைய வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா 1 BHK அப்படின்னா ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், சரிங்களா? இதுதான் 1 BHK. இப்போ இந்த 1 BHK அப்படிங்கிறது வந்து ஒரு 470 ஸ்கொயர் ஃபீட் வரும், சரிங்களா? இப்போ இந்த போர்ஷன், இந்த பர்டிகுலர் போர்ஷன் வந்து ஒரு 470 ஸ்கொயர் ஃபீட் வரும். அது இல்லாமல் முன்னாடி ஒரு சிட் அவுட்டு, ஒரு படிக்கட்டு இல்லையா? இது கம்பல்சரி தான், நமக்கு தேவை தானே இது இல்லையா? ஸோ இந்த படிக்கட்டும் நமக்கு தேவை. அப்படிங்கும்பொழுது அரவுண்டு மொத்தமாக பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு 650 ஸ்கொயர் ஃபீட், சரிங்களா? 650 ஸ்கொயர் ஃபீட்டு. இதனுடைய ஃபேஸிங் பில்டிங் எந்த பக்கம் பார்த்துருக்கு? நார்த்து, சரிங்களா? நார்த் சைடு பார்த்துருக்கு. இந்த பிளாட் வந்து நார்த் சைடு பார்த்துருக்கு. இந்த பிளான் வந்து நார்த் ஃபேஸிங் ரெசிடென்ஷியல் பில்டிங். ஆக்சுவலாக இதில் வாஸ்து அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து வாஸ்து அப்படிங்கிறது சயின்டிஃபிக்காக பில்டிங் ஓரியன்டேஷன் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஓரியன்டேஷன் அப்படின்னா என்ன? அதாவது எந்த சைடு வெயில் நிறைய அடிக்கும், காற்று எந்த சைடு அதிகமாக இருக்கும், சரிங்களா? வெளிச்சம் எந்த சைடு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பூமியினுடைய நிலப்பரப்பின் அடிப்படையில் நம்ம பில்டிங்கை வந்து ஓரியன்டேஷன் பண்ணுறது, சரிங்களா? அதுதான் வந்து வாஸ்து, சரிங்களா? சயின்டிஃபிக்காக ஓரியன்டேஷன் சொல்லலாம், அது வாஸ்து அப்படின்னு சொல்லலாம். அறிவியல் ரீதியாக வந்து இதை வந்து நம்ம ஓரியன்டேஷன் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ஆன்மீக ரீதியாக வாஸ்துன்னு சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த வாஸ்து அப்படிங்கிறது, ஓரியன்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று, சரிங்களா? அதன்படி பார்க்கும்போது சவுத் ஈஸ்டில் ஒரு கிச்சன், சரிங்களா? இதை வாஸ்துல அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. 11க்கு 7 போதுமான அளவு இங்கே கபோர்டு இருக்குது. ஒரு டெம்பரரி நம்ம வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுற ஜாமான இந்த கபோர்டில் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வார்ட்ரோபோட ஒரு மாஸ்டர் பெட்ரூம் 10 அடிக்கு 11 அடி போதுமான அளவு, இது சஃபிஷியன்ட் எனாஃப். 10 அடிக்கு 11 அடி, சரிங்களா? கட்டில் வந்து மேற்கு பக்கம் தலை வச்சு கிழக்கு பக்கம் கால் நீட்டி படுக்கிற மாதிரி ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதில் வந்து ஒரு ஹால், இந்த க்ரீன் ஷேடோ லிவிங்கில் 11 அடிக்கு 11 அடி. இந்த பாக்ஸ் வந்து ஒரு ஹால். இதில் ஒரு ஆப்செட் கொடுத்து இதில் இருக்கிற 7.5 அடிக்கு 6.5 அடி இது ஒரு போர்ஷன். ஒரு சிட் அவுட் மாதிரி உட்காந்துக்கலாம். ஒரு ஃபர்னிச்சர் போட்டோ இல்லை மேபி டைனிங் டேபிள் போட்டு கூட அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது ஒரு ஹால். இதில் வந்து பாத்ரூம் டாய்லெட். இந்த பாத்ரூம் டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் 5 அடிக்கு 8 அடி 4 அங்குலம்.
சரிங்களா? இதுவும் வாஸ்துப்படி எல்லாம் வச்சுருக்கோம். சரிங்களா? இந்த டோர் வந்து நம்ம பெட்ரூம் வழியாகவும் அக்சஸ் பண்ணலாம், இல்லை ஓப்பனாக ஹால் வழியாகவும் அக்சஸ் பண்ணலாம். நம்ம டோரை எப்படி வேணாலும் இதை மாற்றிக்கலாம். சரிங்களா? இது காமனாக இருக்கிறது பெட்டர். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலர் போர்ஷன் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 470 ஸ்கொயர் ஃபீட் வரும். அது இல்லாமல் முன்னாடி சிட் அவுட்டு. சரிங்களா? இதில் வந்து ஒரு 2 சோஃபா, வெளியில் மெயின் டோருக்கு முன் பக்கம். படிக்கட்டு பார்த்திங்கன்னா எந்த பக்கம்? வாயுமுலை, அதாவது நார்த் வெஸ்ட், நார்த் வெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து படிக்கட்டு. இது வந்து நம்ம கிளாக் வைஸில் மேலே ஏறுற மாதிரி ஒரு படிக்கட்டு. சரிங்களா? ஸோ இந்த பில்டிங் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. இந்த பிளான் உங்களுக்கு வேண்டும் என்றால் கமாண்டில் PLAN 650 அப்படின்னு டைப் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த பில்டிங்கினுடைய வடிவமைப்பு ஓரளவுக்கு திட்டமான போதுமான அளவாக இருக்கும். இதுக்கு மேலே ஏதாவது ரூம்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. இந்த பிளான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிளான் வந்து ஒரு பெட்டராக இருக்குது, நல்ல ஒரு வடிவமைப்பில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சா இந்த பிளான் வேணும், இந்த பிளான் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா கமெண்டில் PLAN 650 அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்தது இந்த பிளான் வந்து பார்த்துட்டோம். அதே நேரத்தில் இந்த பிளானுக்கு எவ்வளவு செலவாகும், இப்போ இந்த பிளானில் நம்ம வீடு கட்டணும் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்க்கணும்னா இதில் வந்து 650 square feet building material quantities labour cost, இது வந்து 1 BHK. இதில் வந்து சிமெண்ட் வந்து ஒரு 390 மூட்டை, 360 ரூபா அப்படின்னாக்கா 1,40,400 ரூபா. அடுத்தது எம்சாண்டு. எம்சாண்டு வந்து ஒரு 13 யூனிட் தேவைப்படும். நாம் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஓரளவுக்கு நம்ம சொல்லுவோம். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து, அது நம்ம சைட்டில் எப்படி மெட்டீரியல் அப்ளை பண்ணுறோங்கிறத பொறுத்து என்னுடைய வேரியேஷன் ஜஸ்ட்டு கொஞ்சம் மாறும். சரிங்களா? இதுதான் வரலையே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு எம்சாண்டை பொறுத்த வரைக்கும் 13 யூனிட்டு இன்றைக்கி வந்து 7000 ரூபாய் அப்படின்னா அதனுடைய தொகை வந்து 91,000. அதே மாதிரி பீ சாண்டு பூச்சி வேலைக்கு ஒரு 6.5 யூனிட் தேவைப்படும். இந்த மெட்டீரியல் குவான்டிட்டி ரேஞ்சுங்கிறது இதுலேருந்து 5லேருந்து 8, நம்ம ஒரு 6.5 எடுத்துருக்குறோம். இந்த 6.5க்கும் பார்த்து 8 ரூபா போட்டிங்க அப்படின்னா ஒரு 52,000. சரிங்களா? அடுத்தது 20 mm ஜல்லி. 20 mm ஜல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு 9.1, ஸோ 9 யூனிட்னே வச்சுக்கலாம். ஒரு 5,800 ரூபா அப்படின்னா ஒரு டோட்டலாக அவருடைய வேல்யூ வந்து 52,780. சரிங்களா? இது வந்து 20 mm ஜல்லி, இந்த காங்கிரீட்டு பீமுக்கு போடுறது. அதே மாதிரி 40 mm ஜல்லி. இந்த 40 mm ஜல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு 2.6, ஒரு 2.5 யூனிட் தேவை. ஒரு 5,500 வச்சுக்கிட்டாக்கா ஒரு 14,300. சரிங்களா? இந்த 650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. அதே நேரம் ஜல்லி கம்பி ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்லாபு போஸ்ட்டு பீமு எல்லாத்துக்கும் ஒரு 2.9, அதாவது 3 டன்னுன்னு வச்சுக்கலாம்.
70,000த்துலேயும் இருக்குது, 65,000த்துலேயும் இருக்குது, 58,000த்துலேயும் இருக்குது. சரிங்களா? நான் ஒரு 70,000 ஒரு ரேஞ்சில் ஒரு அமௌண்ட்டு போட்டிருக்கேன் டன்னு. நீங்கள் 65,000 போட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஸோ ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு 2,04,750 ரூபா. செங்கல் வந்து ஒரு 16,000 கல் தேவைப்படும். 16,250 ஒரு 10 ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டா மொத்தமாக 1,62,500 ரூபா நமக்கு கல்லுக்கு தேவை. கிராவல் வந்து ஒரு 18 யூனிட் நம்ம போட்டிருக்கோம். ஒரு 18 யூனிட்டு, ஒரு 16 கூட வரலாம். நம்ம ஒரு 18 எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு 2,300 போடுறீங்கன்னா 41,860 ரூபா கிராவல் பேஸ்மெண்ட்டுக்கு போடுறதுக்கு. சரிங்களா? அடுத்தது ஃபினிஷிங் ஒர்க்கில் பொறுத்த வரைக்கும் டைல்ஸ் வந்து ஒரு 650 ஸ்கொயர் ஃபீட்னா ஒரு 715 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் டைல்ஸ் தேவைப்படும். இந்த ஸ்கட்டிங்லாம் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து ஒரு 700 715 வரும். ஒரு 715 நம்ம எடுத்துருக்குறோம். ஒரு 50 ரூபா ரேஞ்சில் நம்ம டைல்ஸ் வாங்குறோம் அப்படின்னா ஒரு 35,750 ரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா வால் டைல்ஸ். பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பாத்ரூம் தான் இல்லையா, நீங்கள் பார்த்தீங்க பிளானில் ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும் வாலுக்கு. அப்படிங்கும்பொழுது ஒரு 30 ரூபா ரேஞ்சில் பார்த்தா ஒரு 7,500 ரூபா. கிச்சனில் வந்து அடுத்தது கிச்சன் வால் டைல் ஒரு 15 அடி அந்த உடைய ரன்னிங் ஃபீட்டு, அதுக்கு வந்து ஒரு 4 அடி உயரத்துக்கு ஓட்டினா ஒரு 60 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு 30 ரூபா போட்டால் 1,800 ரூபா. சரிங்களா? அதே நேரத்தில் பெயிண்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 650 ஸ்கொயர் ஃபீட்டு. இது நீங்கள் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சதுரடிக்கு ஒரு 65 ரூபா வரும். அப்போ 650 சதுரடிக்கும் 42,250 ரூபா பெயிண்டிங் செலவாகும். எலக்ட்ரிக்கலை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 70 ரூபா ரேஞ்சில் மெட்டீரியல் வாங்குற மாதிரி இருக்கும். 650க்கும் ஒரு 45,000 ரூபா. 45,000த்துக்கு நாம எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் மெட்டீரியல்ஸ் மட்டும் வாங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ளம்பிங்கில் 650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 60 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மெட்டீரியல் காஸ்ட் அப்படின்னா ஒரு 39,000 39,000 40,000 அந்த ரேஞ்சில் ப்ளம்பிங் ஐட்டம்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? மெயின் டோர், அதாவது கார்பென்ட்ரி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் மெயின் டோர் வந்து ஒரு 40,000த்துலேருந்து 60,000 வரைக்கும் இருக்குது. நம்ம 60,000 போட்டிருக்கோம்னா அந்த தேக்கு மரம் போட்டு அதுக்கு பாலிஷ் பண்ணி இந்த சைடு வெண்டிலேட்டர்லாம் கிடையாது. இதில் ஒரு main door frame door plus with top ventilator ஒரு 60,000 வரைக்கும் ஆகும். இந்த ரூம் பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த பிளானில் ஒரு ரூம் டோர் ஒன்று, பேக் டோர் ஒன்று, ரெண்டுக்குமே ஒரு டோருக்கு 5,200 வச்சுக்கிட்டாலும் ஒரு 10,500 ரூபா 400 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து டோருக்கு. இது எல்லாமே மெட்டீரியல் தான். பிவிசி டோரை பொறுத்த வரைக்கும் 3,200 ஒரு டோர் பாத்ரூமுக்கு. 4 ஜன்னல் இருக்குது பிளானில். இப்போ 4க்கும் 9,800 பார்த்தா 39,200 ரூபா. இது எல்லாமே தேக்க மரம் தான். சரிங்களா? நம்ம வந்து கன அடிக்கு 2,500 ரூபா 3,000 பொறுத்து இந்த காஸ்ட் மாறும். சரிங்களா? வெண்டிலேட்டரை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒரு 2,900 3,000 ரூபா வரைக்கும் வரும். ஸோ மொத்தமாக மெட்டீரியல் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 10,47,090 ரூபா. இந்த 650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 10,47,090 ரூபா. அதே நேரத்தில் labour cost, civil labour வேறு இப்போ சம்பளம் ஏறுதுங்கிறாங்க, என்னன்னு தெரியல. அது ஒரு பக்கம் ஒரு 460 ரூபா. சரிங்களா? அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 460 ரூபா போடுறோம் அப்படின்னா 650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் ஒரு 2,99,000, ஒரு 3 லட்சம் வச்சுக்கிங்களேன், 3 லட்சம் வருது. அடுத்தது எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் பொறுத்த வரைக்கும் லேபரும் 35, எலக்ட்ரிக்கலுக்கு 35, ப்ளம்பிங்க்கு 35, ஒரு 70. அப்போ அந்த 650 × 70 போட்டிங்கன்னா ஒரு 45,500 ரூபா.
அதே நேரம் டைல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஓவராலாக எல்லா டைல்ஸும் கன்சிடர் பண்ணாக்க ஒரு 970 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ ஒரு 25 ரூபா லேயிங்க்கு அப்படின்னு வச்சுக்கிங்க. ஸோ 24,375 ரூபா டைல்ஸுக்கு. டைல் லேயிங்க்கு அப்புறம் பெயிண்டிங் வந்து ஒரு அந்த 650 ஸ்கொயர் ஃபீட்டுடைய அந்த பில்டிங்கினுடைய வால் ஏரியா வந்து ஒரு 3900 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக வரும். அப்போ 15 ரூபா நீங்கள் போடுறீங்கன்னா ஒரு லேபர் மட்டும் ஒரு 58,000 வரும். அமௌண்ட்டை பார்த்தா உங்களுக்கு ரீசனபிளாக தான் தெரியும். சரிங்களா? அதே நேரம் பெயிண்டிங் அப்புறம் என்னது, கார்பெண்டர் ஒர்க் வந்து சதுரடிக்கு 80 ரூபா வரும் ஒரு ஆவரேஜாக. அது 70, 80, 90 இது மாறும். அந்த வேலையினுடைய தன்மையை பொறுத்து மாறும். ஒரு ஆவரேஜாக 80 ரூபா வச்சுக்கிட்டோம்னா 650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் 80 ரூபா போட்டு ஒரு 52,000 ரூபா நம்மளுக்கு தேவை கார்பென்ட்ரி ஒர்க்குக்கு. டோட்டலாக லேபர் காஸ்ட் வந்து ஒரு 4,79,375. இப்போ மெட்டீரியலையும் லேபரையும் நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா ஒரு 15,26,465 ரூபா வரும். ஒரு 15 லட்சம்னு வச்சுங்களேன். இந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஒரு ஒரு ஏரியாவுக்குமே மாறும். இது பல முறை நம்ம பேசியிருக்கோம். இது அடிஷ்னலாக ஒரு 10% சேர்க்குறோம். எதனாலனா அது மிஸ்லனிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது சில கூடுதல் செலவுகளுக்கான வழிமுறையெல்லாம் நிறையா வரும். அது கான்ட்ராக்டர் ப்ராஃபிட்னு வச்சுக்கலாம், இல்லை ஹவுஸ் ஓனர் ஸ்பெண்டிங் டைமுக்குரிய ப்ராஃபிட்னு வச்சுக்கலாம். ஏதோ சம்திங் ஒரு 10% சேர்த்திங்கன்னா ஒரு என்ன வருது, 1,52,647. ஸோ மொத்தமாக நம்ம ரவுண்ட் பண்ணி பார்க்கும்பொழுது ஒரு 16,79,112 ரூபா. சரிங்களா? இதை வந்து இப்போ சதுர அடிக்கு இதை நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சதுர அடிக்கு வந்து 2580 ரூபா வரும். சரிங்களா? அப்போது இது வந்து இன்றைய நிலவரம். இதில் வந்து விலைவாசிலாம் ஏறுது போகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. சரிங்களா? இப்போ நம்ம இந்த 650 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டுறதுக்கு 1 BHK ஒரு போதுமான அளவு, சஃபிஷியன்ட் சைஸு, குறைவாகவும் இருக்காது, ரொம்ப பெருசாகவும் இருக்காது, திட்டமான அளவு. இதுக்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுது, ஒரு 16,79,000. சரிங்களா? இது ஒரு 17னே கூட வச்சுக்கலாம். இதே பில்டிங்கை வந்து இப்போ நம்ம அந்த கம்பி விலை, அந்த சிமெண்ட்டுடைய விலை, நம்ம வந்து சிமெண்ட்டு பொருட்கள்லாம் வேறு வேறு காஸ்ட்டு ரேட்டில் கொண்டு போகிறோம். உதாரணத்துக்கு கம்பி வந்து ஒரு 52 ரூபா, 58 ரூபா, 60 ரூபான்னு போகிறோம். அதே நேரத்தில் செங்கல் ஒரு 9 ரூபான்னு போகிறோம். சரிங்களா? இந்த விண்டோஸ்லாம் வந்து உட்டுக்கு பதிலாக UPVC போகிறோம் அப்படின்னா இந்த காஸ்ட்டு குறையும். சிமெண்ட் வந்து நம்ம 360 ரூபா, 70 ரூபா போட்டிருக்கோம். இப்போ 330 ரூபா வலிமை இருக்குது. இன்னும் பிற பிற சிமெண்ட்லாம் இருக்குது, 340, 330 அப்படின்லாம் இருக்குது. நம்ம என்ன சிமெண்ட்டை யூஸ் பண்ண போகிறோமோ அதுக்குரிய அமௌண்ட்டு இதுக்கு வந்து அந்த விலை வந்து குறையும் பொழுது இதனுடைய விலையும் டோட்டல் விலையும் என்னவும் மொத்த மதிப்பீடும் குறையும். ஓகே, இந்த பதிவானது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். Thank you.